தினசரி தலைப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாமாயில் பருப்பு கால தாமதமின்றி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பெரிய கருப்பன் தகவல் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் நவாஸ்கனி, ராபர்ட் புரூஸ், மாணிக்கம் தாகூர் வெற்றியை எதிர்த்து வழக்கு தொடரப்பட்டுள்ளது. வரும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டு இளைஞர்கள் வேலைவாய்ப்பு தேர்வுகளுக்கு விண்ணப்பிக்க தவறாதீர்கள் என சு. வெங்கடேசன் எம்பி தெரிவித்துள்ளார். பிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட அதிமுக நிர்வாகி பாஜக நிர்வாகி தலைமறைவாகியுள்ளார். தர்மபுரி அருகே கூட்டுறவு வங்கிக்குள் புகுந்து சரமாரியாக தாக்குதல் நடத்திய சம்பவம் சமூக வலைதளங்களில் வீடியோவாக வைரலாகியுள்ளது. இந்தியன் 2 திரைப்படத்திற்கு இ சேவை உரிமையாளர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் 13 துறைகளில் தமிழகம் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. சென்னை கொலை நகரமாக மாறியுள்ளதாகவும் அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி அடுத்த வாரம் வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து திமுக வழக்கு தொடர்ந்துள்ளது. கோவை மாவட்டம் ஆனைமலை அருகே ஆழியாறு அணையில் நீர்மட்டம் 106 அடியாக உயர்ந்துள்ளது. நீட் தேர்வு விலக்கு மசோதாவுக்கு ஜனாதிபதி ஒப்புதல் அளிக்க வேண்டும் என தொல் திருமாவளவன் பேசியுள்ளார். மேட்டூர் நீர்வரத்து 40,018 கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் 55.12 அடியை எட்டியுள்ளது. தமிழகத்தில் மின் கட்டணத்தை தொடர்ந்து புதிய இணைப்பு மீட்டர் சேவை கட்டணமும் உயர்ந்துள்ளது. மாநில கவர்னராக நியமிக்கப்படுபவர்கள் 5 ஆண்டு காலம் அப்பதவியில் இருக்கலாம். ஆனால் RN ரவியின் பதவிக்காலம் நீடிக்கப்படுமா என கேள்வி எழும்பியுள்ளது. TNPSC group 2, 2A முதன்மை தேர்வு விண்ணப்பிக்க இன்றைய கடைசி நாள் என தகவல் வெளியாகியுள்ளது. நண்பர்களுடன் சுற்றுலா சென்று இன்ஸ்டா ரீல்ஸ் எடுக்கும்போது 300 அடி பள்ளத்தில் தவறி விழுந்து இளம் பெண் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மகளிர் ஆசிய கோப்பை T20 cricket தொடர் இலங்கையில் இன்று தொடங்க உள்ளது. 8 அணிகள் கலந்து கொண்டுள்ள நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இன்று மோதவுள்ளது. சங்ககாரா எனது பேட்டை பயன்படுத்துகிறார் என சாம்சன் நெகிழ்ச்சி பதிவை பதிவிட்டுள்ளார். மேஜர் லீக் கிரிக்கெட்டில் MI New York அணியை வீழ்த்தி சான் பிரான்சிஸ்கோ த்ரில் வெற்றி பெற்றது. உலக கால்பந்து தரவரிசையில் ஸ்பெயின் அணி 3வது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. நீலகிரி அவலாஞ்சியில் 21.6 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. வங்கக்கடலில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்ததாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் 8 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு உள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் கடலூர் ஆகிய மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.